வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி இலஞ்சி, கரெக்டாக இளஞ்சிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்டில் ஆக்சிஸ் பேங்க் இருக்குது. இந்த ரோட்டு மேலே இருக்குது. இந்த ஆக்சிஸ் பேங்க் ஒட்டியே ஒரு சூப்பரான ஒரு இருபது சென்ட், ஒரு அஞ்சு சென்ட், ஒரு இருபது சென்ட், மூணு பிளாட்டு ரோட்டு மேலேயே சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதான் இலஞ்சி ஆக்சிஸ் பேங்கு. இதை ஒட்டியே பக்கத்தில் இருக்குது. இது ஃபுல்லாகவே Meenakshi Nagar D T C P approval layout. Back side ஃபுல்லாகவே இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா குற்றாலம் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக இங்கேருந்து குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் ரெண்டே கிலோமீட்டர் தான். நீங்கள் கமர்ஷியல் தேவைக்கு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை வீடாக கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பர் இடம். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அறுபது அடி கார்னர் ஃப்ளாட்டாக வரும். ஏன்னா இருபது அடி உள்ள ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போர்டே இருக்குது. குற்றாலம் ரெண்டு கிலோமீட்டர், செங்கோட்டை மூணு கிலோமீட்ரு, ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் செங்கோட்டை போனால் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். இது நம்ம இடத்த ஒட்டி இருக்கிற பெரிய ஃபார்ம் ஹவுஸு, ரோட்டு மேலே இருக்குது. இந்த போர்டை தான் போகும்போது பார்த்தோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இயற்கை சூழலில் சூப்பராக இருக்கும். குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய குளம். இப்படி இயற்கை சூழலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி குடியிருக்கிறதுக்கு சூப்பரான இடம். மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இடத்துக்கு மட்டும் இருக்குது. சைடு ரோடு கிடையாது. சைடு ரோடை சேர்த்து எண்பது அடி வந்துடும் உங்களுக்கு. கார்னர் பிளாட்டு, மொதல் பிளாட்டு இருபது சென்ட் ரோட்டு மேலேயே, பின்னாடி ஒரு அஞ்சு சென்ட், அதுக்கு பின்னாடி ஒரு இருபது சென்ட்டுமா மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட் இருக்குது. பஸ் ரூட்டு தான் உங்களுக்கு. இலஞ்சி, குற்றாலம், வல்லம், புளியரை போகிற பஸ் எல்லாமே இந்த ரூட்டில் தான் வரும். இது இருபது அடி ரோடு. உள்ள இடத்துக்கு தென்புறமாக இருபது அடி ரோடு போட்டிருக்காங்க. உள்ள மொதல் ஃப்ளாட்டு கார்னர் ஃப்ளாட்டுமா, ரெண்டாவது ஃப்ளாட்டு தெற்கு பார்த்தும், மூணாவது ஃப்ளாட்டு தெற்கு பார்த்துமே லேஅவுட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு தான். பின்னாடி வீடு, சைடில் வீடு, தென்பக்கமாக வீடு, மூணு பக்கம் வீடு இருக்குது. ஒரு பக்கம் ஃபுல்லாக ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் வந்துடும் நம்மளுக்கு. ஒரு பக்கம் சின்னதாக ஒரு ஓடை வருது, தண்ணி ஓடை. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த தேவைக்கு எடுத்தாலும் சரி, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்ட எடுத்தாலும் சரி, ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்டு மேலே ஒரு நல்ல ஒரு ப்ரைஸுக்கு வந்திருக்கு. தார் ரோடு போட்டுருவாங்க. வேலை நடந்துகிட்டு இருக்கு. மெட்டல் ரோடு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மெட்டல் ரோடு போட்ட உடனே தார் ரோடு போட்டுருவாங்க. பின்னாடி பெரிய ஃபார்ம் ஹவுஸு. அப்படியே பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வடக்கு பக்கமாக மூணு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. பெரிய ஃபார்ம் ஹவுஸாக குற்றாலம் பக்கம் அப்படிங்கிறதுனால, இல்லை நீங்கள் கமர்ஷியல் தேவைக்கு ஒரு லாட்ஜி, ஒரு ரிசார்ட்டு, இல்லை அப்படின்னா ஒரு கல்யாண மண்டபமோ ஒரு மினி ஹாலோ கட்டுறதுக்கு நல்ல இடம். நம்ம நிற்கிறது இருபது சென்ட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு சென்ட்டு, முன்னாடி ஃப்ரண்டேஜ் ஒரு இருபது சென்ட்டு, மொத்தம் மூணு மனையாக பிரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் மொத்தமாக வாங்கினாலே வாங்கிக்கலாம், இல்லை பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இந்த ஏரியாவில் மண்டபமே கிடையாது. ஏன்னா குமாரர் கோவில் பக்கத்தில் இருக்குது. இளஞ்சி குமாரர் கோவில் இது பக்கத்தில் உள்ள ஃபார்ம் ஹவுஸு. கோயில் இங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸில் நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. குற்றாலம் ரோடும் பக்கம் தான், செங்கோட்டை ரோடும் பக்கம். இப்படி எல்லா ஏரியாவும் ஒரு காமனாக இருக்க ஏரியாவில் ஒரு நல்ல இடம். ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஏன்னா முன்னாடி ஒரு ரேட்டு பின்னாடி ஒரு ரேட்டுமா போட்டிருக்கிறாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
குற்றாலங்கிறது கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர். நீங்கள் போர்டிலே பார்த்துருப்பீங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.